Hi
Hi, welcome to B M W.
Welcome to B M W family.
Family.
எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கீங்களாப்பா எல்லாரும்? நீங்களாம்?
நாங்க எல்லாம் நல்லா இருக்கோம்.
ஆமாம், எல்லாரையும் என் ஸ்கூலுக்கு சேர்த்தாச்சுங்க.
ஆமா.
ம்.
உங்கள் வீட்லேயும் எல்லோரும் ஸ்கூலுக்கு போயிருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமா.
இப்போது போகிற பிள்ளைகளுக்கு கொஞ்சம் புத்திமதி சொல்லணும். ஒரு வாரம் சொல்லி விரட்டி விடுவேன், ஓகேவா?
என்ன?
புத்திமதி சொல்லுவேன், அதை கேட்டுட்டு ஒழுங்காக நீ வந்து பத்தாவது படிக்கிற.
ம். ஆமா.
இதுக்கு வந்து பஸ்ஸில் போகிறதுக்கு நான் அரேஞ்ச்மெண்ட் பண்ணியிருக்கேன்.
ம்.
கண்ணாடி போட்டிருக்கிறது ஏன் கேட்டிங்கன்னா கண்ணு கொஞ்சம் சிவப்பாக இருக்கிறதுனால கண்ணாடி போட்டிருக்கேன்.
ம்.
என்னது, பஸ்ஸில் போயிட்டு பஸ்ஸில் வரணும், ஓகேவா?
ஆமா.
யார்கிட்டையும் பேசக்கூடாது, கண்டக்டர் மட்டும்தான் பேசணும்.
ம்.
பொம்பளை பிள்ளைங்க ஃப்ரெண்ட்ஸ் இருந்துச்சுன்னா பேசிக்க.
ம்.
போகிறதுக்கு எவ்வளோ, அஞ்சு ரூபாயா?
ஆமா. வரதுக்கு அஞ்சு ரூபா, போறதுக்கு அஞ்சு ரூபா.
அப்புறம் அங்கேயே எதுவும் செலவழிக்கிற இல்லைல்ல, வீட்டிலேருந்து கொண்டு போகிற சாப்பாடு சாப்பிட்ற.
ம்.
ஃப்ரெண்ட்ஸ் எதுவும் வாங்கி தராங்களா?
நாங்க எங்கே இறங்க மாட்டோம்.
போக மாட்டீங்க. வீட்டிலேருந்து யாராச்சும் எதுவும் கொண்டு வராங்களா ஸ்நாக்ஸ் நிறையா? அப்போ இடையில பசிச்சா?
பசிக்காது.
பசிக்காது.
ம்.
தண்ணிலாம் குடிக்கிறியா?
தண்ணி குடிக்கிறேன். ரெண்டு வாட்டர் குடி.
வே ஓகே, வெரி குட். அப்புறம் கொடை கொண்டு போகிறீங்கள, மழை வந்தால் நனையாமல் வரணும், ஓகேவா?
ஆமா. ம்.
இது இவ்வளவு டிசைட் பண்ணது. நாங்க ஆட்டோ பேசி.
ஆமாம், ஆட்டோவில் தான் போகணுன்னு சொன்னேன்.
ஆமா.
ஆனால் இல்லை, நான் பஸ்ஸில் போ பழக்கிறேன், ஏன்னா அடுத்த வருஷம் பஸ்ஸில் தான் போகணும், இப்போவுமே கொஞ்சம் ட்ரைனிங் எடுத்துக்கணும்னு சொன்னனால
அந்த கா
ம்.
பஸ்ஸில் அனுப்புகிறேன்.
ம்.
ம்.
நல்லபடியாக படிக்கணும்.
ம்.
ஆமா.
அறுபது மார்க் எழுபது மார்க்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கக்கூடாது, புரிஞ்சா? நல்லா மார்க் எடுக்கணும்.
எவ்வளோ வருது அவ்வளோ.
அப்படிலாம் இல்லை, நல்லா படிக்கணும்.
எயிட்டி ஃபைவ் மேலே வரணும்.
படிப்பு நல்லா படித்தா தான் நல்லா நீ ஃப்யூச்சரில் நல்லா இருக்க முடியும்.
ஆமா.
நான் வந்து ஃபஸ்ட்டு மார்க் வாங்குன்னு சொல்லலை, நல்லா படிக்கணும், ஓகேவா?
ம்.
Eighty percent eighty five percent அப்படி வரணும்.
ஆமா.
நைன்ட்டி நைன்ட்டி ஃபைவ்லாம் வேண்டாம், eighty to eighty five percent வர மாதிரி பார்த்துக்க, ஓகேவா?
ஓகே.
நல்லபடியாக படிச்சின்னா நல்லா ஃப்யூச்சர் இருக்குது.
ம்.
ஆமா.
உனக்கு வேறு எதுவும் கிடையாது, நல்லபடியாக போயிட்டு வந்துடுவேன்.
ம்.
அப்படி வராட்டா வேறு யார்கிட்ட இருந்து மொபைல் வாங்கி கால் பண்ணணும், எதுவும் எமர்ஜென்சினா இருக்குல்ல. ஓகே, நீ பின்னாடி போ, இமான் முன்னாடி வாடா, நீ பின்னாடி போம்மா, போ பின்னாடி போய் உட்காரு போ.
போகணும். எல்லாருக்கும் இது லெசன் இன்னைக்கு.
ஆமாம், டேய், இவன் வந்து ரெண்டாம் கிளாஸ் போகிறான்.
ம்.
இவனுக்கு ஆட்டோ புக் பண்ணியாச்சு. டெய்லி காலைல வீட்டுக்கு ஒம்பது அஞ்சுக்கு ஆட்டோ வருது, ஏறி போகிறான்.
ம். ம்.
ஈவினிங் ஸ்கூல் விட்டோன்னே நேராக குடு குடுன்னு ஒடியாந்து ஆட்டோவில் சேர்க்கணும், ஏறணும், ஓகேவா?
ஆமா.
ஆட்டோவில் ஒரு ஏழு எட்டு பேருக்கு மேலே இருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
அங்கே கேட்டு முன்னாடியே நிக்குது.
வீட்டுக்கிட்டே வந்து கூப்பிட்டு போகிறாங்க, வீட்டிலேருந்தே கூப்பிட்டு போயிடறாங்க.
ஆமா.
ஸோ இவனுக்கு கொஞ்சம் சேஃப்டியாக இருக்குன்னா எனக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாதுங்க. அப்புறம் ஸ்கூலில் வந்து நாளையிலேருந்து கராட்டே கிளாஸ் தான் சேரணும்.
ஆமா.
அப்புறம் ஆ இவுன்ட்டு எங்களை அடிக்கலாம் வரக்கூடாது, ஓகேவா? ஆ ஆ கராட்டே கிளாஸ் பழகு, எவ்வளோன்னு கேளு, அமௌண்ட் எவ்வளோன்னு கேளு, நான் தரேன். நல்லா கராட்டே பழகணும், ஓகேவா?
அந்த ஸ்கூல் நல்லா இருக்கா? இந்த ஸ்கூல் நல்லா இருக்கா படிப்பு?
இந்த ஸ்கூல் இந்த ஸ்கூல்ல பிரேக் பீரியட்ல நாங்கள் வெளியே போயிட்டு சும்மா ஏதாச்சும் பார்க்கலாம்.
இந்த ஸ்கூலா? அங்கே. ஆ.
அது ஆ
இங்க ஸ்ட்ரிக்ட் இல்லை, அங்க ஸ்ட்ரிக்ட் இருந்துச்சு.
ஆ. ஆ.
அப்படியா? அப்போ ஹாப்பியா நீனு?
அங்கே வெளியே ஹாப்பியா?
ஆ ஸ்நாக்ஸ்
படிப்பு நிறைய இருக்கா இங்கே?
ஆ.
ஆ, இங்கே இங்கே நிறைய இருக்கா, அங்கே நிறைய இருக்கா?
நிறைய நீ அங்கே நிறைய இருக்கு.
ஈஸியாக இருக்கா?
அங்கே நிறைய இருக்கு.
இங்கே ஈஸியாக இருக்கா?
அங்கே.
நல்லா படிப்பீல்ல?
ஆமாம், டேபிள்.
நல்ல பேர் வாங்கணும்.
ஆமாம், இங்கே டேபிள் எழுதுக்கு சொல்லிட்டானா ஃபோர் வரைக்கும். இவனும் சீக்கிரமே எழுதிட்டானா. வேற பிள்ளைகளெல்லாம் மேலே போர்டு பார்த்து பார்த்து எழுதிட்டே இருந்தானா. அது சொல்லிட்டே இருந்தானே நேற்று.
ஆமாம், நல்லா படிக்கணும். ஓகே, உனக்கு அவ்வளோதான், நீ முடிஞ்சு போச்சு, நீ போடு, நீ ஓடு.
ஓகே, இப்போ நானா?
அடுத்து. ஆமாம், உனக்கு நீ நல்லபடியாக நல்லபடியாக பிள்ளைகளுக்கு
ஏன்னா என்ன, நான் ஸ்கூல்ல போக மாட்டேன். ஆ.
சாப்பாடு.
காலங்காத்தால்.
சாப்பாடு கரெக்டா.
ஆ
ஆமா, நாளைக்கு அப்பா போறாங்க.
ஆமாம்,
ம்
ஆ.
நீங்க
நான் ஒரு ஃபைவ் டேஸ் இல்லை வீட்டில்.
ம்
அதனால் வந்து ஒரு நாள் செய்கிறத வச்சு நாலு நாள் ஓட்டக்கூடாது.
ம்
டெய்லி காலையில்
ஆமா, அப்படிதான்.
அப்படியெல்லாம் பண்ண மாட்டேன் நான்.
அவங்க புத்திமதி சொல்லாமல் கேட்டேன்.
உங்க பிள்ளைக்கு உ- உங்களுக்கு நான் எவ்வளோ செஞ்சு தரேன்னா இவர் மூணு பேர் அப்படிதான் சொல்லிட்டே இருப்பாங்க.
ஓய், வாயை மூடு.
வாய் மூடு.
நான் புத்திமதி சொல்லும் போது கேட்கணும், ஓகேவா?
<laughs> வாய் மூடு.
வாயை மூட, வாயை மூடி கேட்கணும்.
ஆ.
டெய்லி ஃப்ரெஷ்ஷாக பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுக்கணும்,
ம்.
ம்.
ஓகேவா? டிஃபனில் வச்சு கொடுக்கணும். அப்புறம் பழசெல்லாம் வந்து வச்சு கொடுக்கக்கூடாது.
ம்.
ஃப்ரிட்ஜில் ஒரு வாரத்துக்கு மேலே, ஒரு ஆள் கமெண்ட் பண்ணார், ஃப்ரிட்ஜில் ஒரு வாரத்துக்கு மேலே ஐட்டம் எதுவும் வைக்கக்கூடாது.
நீங்க இங்க இருப்பீங்க. நான் எப்போ நான் எப்போ இருக்கல, பிஸி இருப்பேன்ல, நான் அப்படியே வச்சிருவேன். அது எப் எப்போ நான் திடீர்னு இவர் வீடியோ எடுக்கும்போது அப்படி இருக்கும். இல்லைன்னா நான் க்ளீனாக வச்சிருவேன். அஹ் இது பெரிய பெரிய சட்டியெல்லாம் வைக்க மாட்டேன். சின்ன சின்னதாக வச்சிருச்சு. கொஞ்சம் கொஞ்சம் தான் பண்ணுவேன் சமையல். இவர் பார்க்கும்போது நிறைய இருப்பேன்.
நான் என்ன சொல்கிறேன், ஃப்ரிட்ஜில் ஒரு வாரத்துக்கு மேலே ஐட்டத்தை வைக்காதன்னு.
ம். இல்லை, எப்படி வைக்கிறேன்?
நான் வந்து உன்கிட்ட வந்து பேச சொல்லலை, ஒரு வாரத்துக்கு மேலே ஐட்டத்தை வைக்காதன்னு சொன்னேன்.
ம்.
தப்பா?
நான் வைக்கவே இல்லை.
வைக்கவே இல்லைன்னா அப்புறம் நான் காட்டுவேன், வா வார வாரம் காட்டுவேன்.
ஆ, காட்டுங்க. பாருங்க.
பெருநா முடிஞ்சு எத்தனை நாள் ஆச்சு?
த்ரீ டேஸ் ஆச்சு.
த்ரீ டேஸ் ஆச்சா?
ஃபோர் டேஸ் ஆச்சு.
த்ரீ டேஸ்.
ஓகே, நான் போயிட்டு வந்துட்டு உங்களுக்கு வீடியோ எடுக்கிறேன்.
இன்னைக்கு ஃபோர் டேஸ். ம் ம் ம்
நான் போயிட்டு வந்துட்டால் பத்து நாள் ஆயிரும். பத்து நாள் கழித்து ஏதாச்சும் ஒரு பொருள் நான் எடுத்து காட்டுவேன், ஓகேவா?
ம். சரி.
ஓகே.
அப்புறம் மத்தியானம் தூங்கணும், வேலை நிறையா பார்க்கக்கூடாது, புரிஞ்சா?
ம்.
புருஷன் போயிட்டான்னு சொல்லிட்டு சிமெண்ட் அடிக்கிறது, பெயிண்ட் அடிக்கிறது, இந்த வேலையெல்லாம் பார்த்தேன்னு வச்சுக்குவேன். அப்புறம் இமான் வந்து சொல்லிக் கொடுக்கணும் ஏதாச்சும் அம்மா வேலை பார்த்துச்சுன்னா, ஓகேவா? ஆ
தீ ஃபயர் போட்டுறாங்க.
ஆமா,
ஆ அப்புறம் கொளுத்தி விட்டுறக்கூடாது. போன வாட்டி ஒரு மரத்தை கொளுத்தி விட்டு
லாஸ்ட் டைம் அங்கே.
ஆமா.
ஆம்புலன்ஸ்லாம் வந்துச்சு பாரு, ஃபயர் ஃபயர் இன்ஜின்லாம் வந்து அணைச்சாங்க. அந்த மாதிரி பண்ணிடக்கூடாது, பார்த்துக்க, ஓகேவா? அப்புறம் வந்து இப்போ மெஹேக்கு புத்திமதி சொல்லணும். மெஹேக், நீ வந்து காலேஜுக்கு போகிறது
ஆ சொல்லுங்க. ம்.
பெரிய விஷயம் கிடையாது.
ஆமா.
ஆனால் எப்படி போகிறன்றது தான் மேட்ரு இருக்குது. அதாவது உன்னைய வந்து காலேஜ் சேர்த்து அந்த காலேஜ் வந்து மணிப்பால் இருக்குது.
ம்.
நீ டெய்லி பஸ்ஸில் போகணும்.
சிட்டி, அது பெரிய சிட்டி.
டுவெல் கிலோமீட்டர்ஸா?
பஸ்ஸில் போகிறதுக்கு பத்து ரூபா.
வர்றதுக்கு பத்து ரூபா.
பத்து ரூபா இல்ல, ஃபிஃப்டீன் ருபீஸ் இருக்கு எக்ஸ்பிரஸ்ல.
நான் சொல்கிறத கேளு.
ம்
போகிறதுக்கு பத்து ரூபா, வர்றதுக்கு பத்து ரூபா, இருபது ரூபா. எக்ஸ்ட்ரா முப்பது ரூபா தரேன். மொத்தம் டெய்லி ஐம்பது ரூபா நான் தரேன்.
ம்
டெய்லி ஐம்பது ரூபாவில் மீதி இருபது ரூபா சேவ் பண்ணணும். என்னைக்காச்சும் பசிக்கும் போது நீ வெளியே போகும்போது அதில் இருந்து சாப்பிட்டுக்கணும். டெய்லி ஃபிஃப்டி ருபீஸ் நான் தருவேன்.
ம்
ஓகேவா? போகணும், படிக்கணும், நல்ல ஃப்ரெண்ட்ஸை நல்லா சேர்த்துக்கோ.
ம்
லேடிஸ் ஆனாலும் சரி, ஜென்ஸ் ஆனாலும் நல்ல நல்ல ஃப்ரெண்ட்ஸாக சேர்த்துக்க.
ஆமா.
நல்லா படி, படிப்பில் ஃபோக்கஸ் பண்ணு.
ம் ஓகே.
அப்புறம் இந்த நான் காலேஜை கட் அடிச்சுட்டு சில நேரம் ஆஃப் டே விடுவாங்க. அந்த ஆஃப் டே விடும் போது நீ வந்து மாலுக்கு போகிறியா, இல்லை பக்கத்தில் டிமார்ட்டுக்கு போகிற, எங்கே வேணாலும் போ.
ஆ
ஆனால் சொல்லிட்டு போகணும். புரிஞ்சா? இந்த மாதிரி இன்றைக்கி ஆஃப் டே லீவுப்பா, லீவ் அம்மா, நான் வந்து இந்த ரிலையன்ஸ் மாலுக்கு போயிட்டு
ஓகே.
சொல்லிட்டு போகணும் எங்கே போகணும்.
அங்கே கொஞ்ச நேரம் சுற்றிட்டு நான் வரேன் வீட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு போ.
நான் பணம் இருந்துச்சுன்னா நான் வந்து பானிபூரி சாப்பிட்டு வரேன்.
ஆ அதை தான் சொல்கிறேன், நீ போ, அலோடு பண்ணுறோம்.
ரிலையன்ஸ் போய்.
டேய் கேமரா கீழே தள்ளி விட்றாத, ஓகேவா? போ, அலோடு நான் கொடுக்குறேன். போய் நல்லா சாப்பிடு, என்ஜாய் பண்ணிவிட்டு வா, நோ ப்ராப்ளம். இல்லை கட்டடிக்கிறாங்க, எல்லாரும் சேர்ந்து படத்துக்கு போகணுன்னு ட்ரை பண்ணுறாங்கன்னா போ. அங்கே பக்கத்தில் ஐநாக்ஸ் இருக்குது, அதுக்கு பக்கத்தில் உனக்கு டைம் ஸ்கொயர் மால் இருக்குது, அது போ.
ம் பாரத் பாரத் சினிமா.
இது வந்து எப்பயாச்சும் ஒரு நடக்கிறது, போ.
ம் ஆமா சொல்லிட்டு.
ஆனால் சொல்லிட்டு போ, ஓகேவா? நான் வந்து உனக்கு எல்லாத்துக்குமே அனுமதி கொடுக்குறேன், ஓகேவா?
ஆமா.
அதெல்லாம் சொல்லிட்டு போ. படிப்பில் கவனத்தை வைக்கணும், நல்லா படிக்கணும்.
ம்
நீ போகிறது படிக்கணும், நான் பிகாம் படிக்கணும்னு சொல்லி தான் நீ போகிற. அப்போது பிகாம் படிக்கிறதுல கவனமாக இருக்கணும். இல்லைப்பா நான் என்ஜாயாக இருக்கணும், வெளியே போகணுன்னு ஆசைப்பட்றேன் அப்படின்னா எனக்கு சொல்லிடு. நான் காலேஜுக்கு ஃபீஸ் கட்டுறதை நிப்பாட்டிட்டு டெய்லி பத்து ரூபா போகிற வரதுக்கு ஐம்பது ரூபா தரேன், நல்லா என்ஜாய் பண்ணி சுற்றிட்டு வா, ஓகேவா?
அது
ம்ஹும்.
நான் சொல்கிறது கரெக்டாக சொல்லணும் இல்லையா? உனக்கு வந்து என்டர்டெயின்மெண்ட்டுக்கு தான்.
அது டெய்லி இது போறது இது இதா.
படிப்பில் கவனத்தை வை, நல்லா படி, எங்கே போனாலும் சொல்லிட்டு போ.
ஓகே. ம் ஓகே.
காலேஜை வந்து கட்டடிக்க, அதாவது அந்த பர்சன்டேஜ் வந்து நீ போகிற காலேஜில் வந்து அதிகமாக அட்டண்டன்ஸ் இல்லாட்டி ஃபைன் கட்டுற மாதிரி வரும்.
ம்
நம்ம போகிற அன்றைக்கி நின்றாங்க பார்த்தியா?
ஆ
ஸோ அந்த மாதிரி எங்களை வந்து மாட்டி விடக்கூடாது.
ஆமா.
செவன்டி ஃபைவ் பர்சன்ட்
அந்த டயத்தில் எனக்கு உண்மை வெளியே வரக்கூடாது. நீ போகணும். இல்லை காலேஜே லீவ் விட்றாங்க, இன்னைக்கு கிளாஸ் இல்லை, நீங்கள் போங்கம்மான்னா அந்த மாதிரி டயத்தில் உனக்கு டைம் இருக்குன்னா சுற்றிட்டு வரணும், நோ ப்ராப்ளம்.
அது அது சொல்லணும். ஃபோன் இருக்கல, அது சொல்லிட்டு போகணும்.
இமான் ஷேக்.
இமான் நான் சொல்கிறேன்லடா, கேமரா ஷேக் பண்ணாதானே, இப்போ பின்னாடி வந்து உட்காருவா.
பின்னாடி வா இமான் நீ.
அப்புறம் வந்து இன்னொரு விஷயம், இந்த லவ் கிவ்லாம் வந்து பண்ணக்கூடாது. நான் சொல்கிறத கேளுமா, பண்ணக்கூடாது, ஓகேவா?
ஓகே, நான் பண்ண மாட்டேன்.
அது பண்ணினா
ஓகே,
ம்
படிப்பில் வந்து ஃபோக்கஸ் போயிடும்,
ஆ
நான் பண்ண மாட்டேன்.
ஓகேவா? அதை பண்ணக்கூடாது.
ஓகே.
அப்படியே நீ தப்பி தவறி பண்ணுறன்னா எங்கள்கிட்ட சொல்லிடு, காலேஜ்னு நிப்பாட்டிடுறோம்.
அது
ஏம்மா நான் சொல்றதை கேட்டுக்க. காலேஜில் நிப்பாட்டிடுறேன்.
ஓகே.
டெய்லி நூறுரூவா தரேன், டெய்லி போய் பார்த்துட்டு வா. ஓகேவா? ஒன்றும் பிரச்சனை இல்லை, டெய்லி போ, அவனை போய் பார்த்துட்டு வா. ஆனால் தப்பு பண்ணக்கூடாது.
நான் பண்ண மாட்டேன்.
காலேஜ் படிக்கிறா இருந்தால் காலேஜில் படிக்கணும். இல்லை எனக்கு வந்து நான் லவ் பண்ண போகிறேன் இந்த மாதிரி போனேன்னா அந்த மாதிரினா சொல்லிடு எங்கள்கிட்ட. காலேஜ் படிக்க போனேன். ஏ ஏன்னா நாங்கள் லவ் மேரேஜ் தான். ஓகேவா? நாங்கள் வந்து இந்த மாதிரி காசை வேஸ்ட் பண்ணலை, காசை வேஸ்ட் பண்ணலை.
ஆமா. நான் நான் எங்க போனதே இல்ல.
நாங்கள் படிக்கிற டயத்தில் லவ் பண்ண கிடையாது. நானும் படித்து முடித்ததுக்கப்புறம் இவ்வளோ படித்து முடிச்சதுக்கப்புறம் எங்களுக்கு ஒரு ஏஜ் வந்ததுக்கப்புறம் தான் லவ் பண்ண கல்யாணம் பண்ணோம்.
ம்.
புரிஞ்சா? நாங்கள் லவ் பண்ணது ப க தேட்டருக்கு போனதில்லை, பார்க்குக்கு போனதில்லை, பீச்சுக்கு போனதில்லை. பிடிச்சிருந்துச்சி, அது அது அந்த லவ்.
அவ்வளோதான்.
அது அந்த காலம், இந்த காலம் யார் பண்ண மாட்டேன்.
அப்போ எல்லாத்துக்கும் போவேங்கிறியா? பேச்சுக்கு நீ தே இது தேவையில்ல.
ஆமா, அல்ல.
நாங்கள் இப்போ இருந்த காலத்துலேயும் அந்த இதுதான் இருந்துச்சு. நாங்கள் வந்து ஆதி காலத்தில் வாழலை.
ஆமா.
நாங்கள் இருந்த காலத்துலேயும் தேட்டர் இருந்துச்சு, பீச் இருந்துச்சு, எல்லாமே
அது
ஆ பீச் எல்லாமே
இருந்துச்சு.
சொல்லவே இல்ல.
இருக்கு.
ஆ
அந்த கால லவ் பண்ணுவாங்க, இப்போ இல்ல.
ஆ இப்போ பண்ண மாட்டாங்க அப்படி சொல்லுவாரியா?
ஆமா.
அதுதான் சொல்கிறேன், படிப்பில் தான்.
பணக்காரருக்கு போய் மேரேஜ் பண்றது,
இப்ப டைரக்ட் மேரேஜ் பண்ணுவாங்க. டைரக்ட் மேரேஜ் பண்ணது இப்ப.
ஆமாம்,
லவ்.
பணக்காரோட மேரேஜ் பண்றது, அவ்வளவுதான்.
அதனால் புத்திமதியாக படிங்க உங்கள்.
ஆமா ஆமா.
நபாக்கு டிசைட் ஆயிடுச்சு. அம்பானி இன்னொரு பையன் இருக்கா, அவளுக்கு கல்யாணம் பண்ணது.
அவன் பையன் தான் நான் போய் மேரேஜ் பண்றேன்.
வே- வேற யாரு கே கேட்டாதீங்க நபா கல்யாணம் பண்றது.
ஆமாம், அதனால் வந்து படிப்பில் கவனமாக இருங்க.
ம். ஓகே.
என்ன பண்ணணுன்றது இப்போ என்னங்க, உங்கள் அப்பா வந்து ஃப்ரீ டைப்பு, எதாக இருந்தாலும் நான் அக்செப்ட் கொடுக்குறேன். ஆனால் நீங்கள் தயவு செஞ்சு பொய் மட்டும் என்கிட்ட சொல்லக்கூடாது.
ஓகே.
ஆமா.
நபாவும் அப்படி தான்.
ம்.
காலேஜை கட் பண்ணிட்டு நான் அங்கே போனேன் இங்கே போனேன் நான் சொல்லலாம் அப்புறம் சொல்லலாம்னு நினச்சா அதெல்லாம் கிடையாது.
அவர் கூப்பிட்டாங்க, இவர் கூப்பிட்டாங்க.
எதாக இருந்தாலும் ஓப்பனாக சொல்லிவிட்டு நீங்கள் செய்யணும்.
இன்னைக்கு நவாதி நவா அக்கா பங்க் பண்ணாங்க கன்னடா கன்னடா கிளாஸ்.
ஏதுங்க பங்க் பண்ணிட்டு எங்கே போனேன்?
அது வாஷ்ரூம்க்கு போய் உட்கார்ந்தேன் நான்.
ஏன்?
என்ன இருந்துச்சுன்னா, நான் ஃபர்ஸ்ட் பீரியட் எம்டி இருந்துச்சு, எக்ஸசைஸ் பண்ணிட்டு எல்லாரும் கிளாஸ்க்கு போனாங்க.
ம் ம்
எங்களுக்கு யூனிஃபார்ம் கேட்டுட்டு நான் என் பேரெல்லாம் இருந்துட்டு இருந்தேன். ஃபைவ் மினிட் டென் மினிட்ஸ் இருந்துச்சு. அங்கே பார்த்தா கன்னட கிளாஸ் நடந்துட்டு இருந்துச்சு. நான் வாஷ்ரூம்க்கு ஃபேஸ் வாஷ் பண்ணி டாய்லெட்டுக்கு போனேன். ஃபைவ் மினிட் இருந்துச்சு. நான் பேசிட்டு இருந்தேன். நான்
அது பிரச்சனை இல்லை. ஆனாலும் வந்து உனக்கு கன்னடா தான் வராதுன்னு சொல்கிற, அதனால் கன்னடாவில்
ஆமாம்.
அதே ஆ அதே இது ஃபோக்கஸ் பண்ணணும் கன்னடா.
ஃபோக்கஸ் வைக்கணும். அப்புறம் அந்த இயர் ரெண்டில் வந்து இந்த நான் டான்ஸ் ஆடுறேன், நான் பாட்டு போட போகிறேன், அதெல்லாம் வந்து சேரக்கூடாது.
ஏ சரி,
இந்த டூருக்கு போகிறேன் அதெல்லாம் சேரக்கூடாது. அந்த டூருக்கு போகிற வேலையை முடிச்சாச்சு.
டூரு
ஆமா, டூர் இல்ல.
நாலாயிரத்தி ஐநூறுவா கொடுத்து போன வருஷமே முடிச்சாச்சு.
ஆமா, இந்த வருஷம் இல்ல.
இந்த வருஷம் நீ டூருக்கு இல்லை, டுவெல்த்தில் டூருக்கு போ,
எந்த ஒரு
அது Dance டான்ஸ்க்கு நான்
டென்த்தில் not allowed.
டான்ஸ் நான் போக மாட்டேன்.
நீ டான்ஸ் நல்லா ஆடுவ,
அதுக்கு.
பார்க்கலாம். அது அந்த டயத்தில் வந்து உனக்கு பார்க்கலாம். ஓகேவா? ஆனால் நீ டான்ஸ் ஆடுறதுக்கு ஸ்கூல் போகல, படிக்கிறதுக்கு போகிற.
அது ஒன் என்ஜாய் டைம்ல என்ஜாய் பண்றது அது.
உன்னோட பண்ணு, எதை பண்ணாலும் சொல்லிட்டு பண்ணு. ஓகேவா? புத்திமதியாக இருங்க, பொய் சொல்லாதீங்க அம்மா அப்பாட்ட. எங்களோட நம்பிக்கையை உடச்சிடக்கூடாது.
ஆமா.
நாங்கள் உங்களை எவ்வளோ பிலீவ் பண்ணுறோமோ அந்த பிலீவ் அப்படியே வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்யூச்சரில் என்ன வேணாலும் நாங்கள் செய்வோம்.
ம். ஆமா.
அந்த பிலீவை உடச்சிட்டிங்கன்னா, ஒன்ஸ் ஒன்ஸ் டைம் உடச்சிட்டிங்கன்னா சொல்லி முடிஞ்சு.
புரிஞ்சா? அதுக்கு மேலே உங்களுக்கு வந்து நம்பிக்கையே வராது.
ஓ.
அதை வந்து உடைக்காமல் பார்த்துக்க, ஓகேவா? காலேஜுக்கு போகும்போதும் சரி வரும்போதும் சரி நல்லபடியாக போகணும்.
ம்.
டிக்கெட் எடுத்துட்டியா, வேலை முடிஞ்சிச்சா, மொபைலில் வச்சுருக்க, மொபைலில் பாட்டு கேட்டுக்கிட்டு போ, பாட்டு கேட்டுக்கிட்டு வா.
நான் இது போட மாட்டேன்.
நக்காப்பெலாம் போட வேணாம், புர்கா போட்டுட்டு போ. மூஞ்சியை மூஞ்சியை மூடிக்கிட்டு போகணுன்னு தேவை கிடையாது. புர்கா போட்டுட்டு ஷால் போட்டுட்டு போனாலே போதும், ஓகேவா?
ம்.
படிப்பில் நல்லா கவனத்தை வச்சுங்க.
ம்.
ஸ்டைலில் இந்த மாதிரிலாம் ஃபோக்கஸ் இப்போ பண்ணாதீங்க, அதெல்லாம் பின்னாடி பண்ணிக்கலாம். காலேஜ் போகிறதுக்கு எதுக்கு? படிக்க, ஓகேவா?
ம்.
இப்போ எப்படி இருக்க அந்த மாதிரி போனாலே போதும். இந்த ஆ
நான் ஒன்று சொல்றேன், ஃபர்ஸ்ட் பியூ செகண்ட் பியூ வரைக்கும் நாங்க கேஷுவலா போறது, ஸ்கூல் படிக்கிறோம் அப்படி.
சரி, ம்
டிகிரி எல்லாம் என்ன ஹைஃபை, கொஞ்சம் வெளியே போய் அது கொஞ்சம் கொஞ்சம் ஸ்டைல்ல போறோம்.
ம் சரி, அதுக்கு என்ன பண்ண போகிற? ஸ்டைல்னா எப்படி?
ஸ்டைல் யூனிஃபார்ம்ல ஸ்டைல் எப்படி?
ஆ யூனிஃபார்ம் போட்டு கொஞ்சம் ஹேர் ஸ்டைல், கொஞ்சம் சன்ஸ்கிரீன், கொஞ்சம் லிப்ஸ்டிக், அவ்வளவுதான்.
ஆ ஆ ஆ ஆ ஏதோ செய்யுங்க. நல்லா நல்லதனமாக இருந்தீங்கன்னா போதும்.
நீங்க கமெண்ட்ஸ் பண்ணுங்க, டிகிரி எல்லாம் போ போறோம்னா நீங்க எல்லாம் ஹைஃபையா போறது, நியூ ஷூ நியூ பேக்
ஆ அப்போ அதுக்கு தான் நீ காலேஜ் போகிறப்போ.
ஸ்டைல் பண்ணது.
இல்லை இல்லை, அதுக்கு தான் போகிறப்போ. புது பேக்கு, புது செருப்பு.
இல்லைங்க, எனக்கு சுடிதார் சுடிதார் வேற எல்லாருக்கும் கோட்டு ஹாஃப் ஷர்ட் அது போடு, நான் சுடிதார் போட்டு கொஞ்சம் ஸ்டைல் போட்டு என்ன.
ம் ம் அதுக்கு இப்போது யாரும் வேணாம்னு சொல்ல கிடையாது.
யாரும் இல்ல சொல்லிட்டாங்க, வேணாம் சொல்லிட்டாங்க. யாரும். ஆமா.
ஆமா, நீங்க என்ன சொல்றது?
நான் வந்து இந்த கல்யாணத்துக்கு போகிற மாதிரிலாம் போகக்கூடாது.
அது அது சிம்பிளா
சும்மா சிம்பிளாக பண்ணிவிட்டு சிம்பிளாக போங்க. நல்லா நீட் அண்ட் க்ளீனாக போங்க. டெய்லி குளிக்கணும்.
அது குளிக்கிறேன்
காலேஜ் போகணுன்னா நல்லா போகணுன்னா முதல்ல குளியல்,
அது டிஃப்ரெண்ட்.
நேல்ஸ் கட் பண்ணு.
டெய்லி குளிக்கணும், நகத்தை கட் பண்ணணும், நல்லா நல்லா முகத்தை க்ளீனாக வச்சுக்கணும், நீட் அண்ட் க்ளீனாக போங்க.
ம்.
அதுதான் எல்லாரும் ஆசைப்படுவாங்க, புரிஞ்சா?
ம்.
நீ குளிக்காமல் கொள்ளாமல் பவுடர் அடிச்சு போனே நான் விட மாட்டேன்.
அது நான் குளிக்கிறேன், அது குளி.
டெய்லி குளிக்கணும். காலேஜ் போகிறப்பெல்லாம் டெய்லி குளிக்கணும். டெய்லி குளிச்சுட்டு போகணும். ஸ்கூல் விட்டு ஈவினிங் வந்ததுக்கப்புறம் குளிக்கணும். ஏன்னா வெளியே போகிறீங்க, டஸ்ட் இருக்குது, தூசிலாம் போயிட்டு வரீங்க.
ம்.
அப்போது ஈவினிங் குளிக்கணும், மார்னிங் குளிக்கணும். இதெல்லாம் வந்து கரெக்டாக செய்யுங்க, ஓகேங்களா? நல்லபடியாக படிக்கணும். எல்லாத்துக்கும் சொல்லிட்டேன்ப்பா.
ஓ,
வீடியோ பார்க்குற உள்ள வீட்டில் உள்ள குழந்தைங்கள என்னடா இவர் இப்படி பேசுகிறாருன்னு நினைக்காதீங்க. நான் வந்து இந்த இந்த ட்ரெண்டுக்கு அதான் ஃபேக்டாக நான் பேசிக்கிட்டு இருக்கேன். என் பிள்ளை இது வரைக்கும் எந்த தப்பும் செய்யலை, இனிமேலும் செய்ய செய்ய மாட்டாங்க. ஏன்னா நான் வந்து ஃப்ரீயாக இருக்கிறேன். எதுலேயுமே வந்து அடக்க அடக்க தான் வந்து அது வந்து ரொம்ப வெடிக்கும். ஆனால் ரொம்பலாம் ஓவராலாம் அடக்கக்கூடாது.
ம். நம்ம ஊர்ல நிறைய,
என்ன ஃபேக்டாக இருக்கோ அதை ஓப்பனாக சொல்லி வளர்க்குறோம்.
ஆமா, நம்ம ஊர்ல எல்லாம் நம்ம நேபர்ஸ்ல இருக்காங்க நிறைய பேரண்ட்ஸ் எல்லாமே இருக்காங்க.
இது
பிள்ளைகிட்டே கொஞ்சம் ஸ்ட்ரிக்டா இருக்காங்க.
அவங்க வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்காங்க. ஆனால் அந்த வீட்டு பிள்ளைங்க தான் தப்பு பண்ணுதுங்க, புரிஞ்சுங்களா?
ஆ, தம் பண்ணிட்டே இருப்பாங்க.
எங்கள் வீட்டில் நாங்கள் எவ்வளோ ஓப்பனாக இருக்கோம், வீடியோ போடுறோம், எல்லாமே போடுறோம். ஆனால் எங்கள் வீட்டில் இது வரைக்கும் பிள்ளைங்க நல்லபடியாக இருக்குங்க, இனிமேலும் நல்லபடியாக இருக்குங்கன்ட்டு நான் நம்புகிறேன்.
கொஞ்சம் ஆள் இன்ஸ்டாகிராம் எல்லாம் ஓபன் பண்றதுக்கு விட மாட்டாங்க எல்லாரும்.
ஆமாம், பண்ணியிருக்கோம். நாங்கள் இன்ஸ்டாகிராம் வச்சுருக்கோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. எங்களுக்கு முன்னாடி எதை செஞ்சாலும்
எங்க ஸ்கூல் மாஸ்டர் சொல்றாங்க, நீங்க எல்லாம் ஃப்ரீ டைப் வீடியோஸ் எல்லாம்
ம்
ஆமா.
போடுவாங்க அப்படி எல்லாம் சொல்றாங்க.
ஆமா, நான் நான் இதுவரைக்கும் நம்ம ஊர்ல கர்நாடகா நம்ம ஊர்ல பார்க்கதே இல்லை. இவ நபா பிரின்சிபல் நபா சார் சொல்லிட்டே இருக்காங்க.
நீ என்ன பேன் பார்த்துக்கிட்டு இருக்கியா?
ஆ
ஆ சார் சொல்லிட்டே இருக்காங்க. அஹ் எனக்கு பார்த்து சொல்லுங்க, உங்களுக்கு ஃபர்ஸ்ட் சொல் சல்யூட் சொல்லணும்.
சல்யூட்.
ம்
அஹ் உங்க பிள்ளைகளுக்கு ஆ ஃப்ரீயாக விட்டுட்டீங்க.
ஃப்ரீயா விட்டுருக்கீங்க.
அதுக்கு தான் ஒரு இது.
நல்ல மனசு இருந்தால் போதுங்க, நல்ல ஈமான் இருக்கணும், யாருக்கும் கெடுதி நினைக்காம இருந்தாலே போதும்.
ஆ மனசு. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஓகேங்களா?
நிறைய பேர் இன்ஸ்டாகிராம்ல எல்லாம் ஃபாலோ பண்றாங்க.
நான் ம் ஃபாலோ பண்ணுறாங்கல்ல, ம் அப்புறம்
ஆ, ரிக்வெஸ்டும் பண்றாங்க. இந்த ரிக்வெஸ்ட் மெசேஜ் நான் பா பாக்குற எல்லாருக்கும் மெசேஜ் பண்ண மாட்டேன்.
ம்
ம்.
நான் பாக்குறேன், எனக்கு நல்லா ஆ லைக் பண்றேன்.
பாருங்கள், மெசேஜ் பண்ணுங்கள், பாருங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
ஒரு டூ த்ரீ ஃப்ரெண்ட்ஸ் இருக்கா.
அப்புறம் இந்த நான் உங்களை லவ் பண்ணுறேன், நான் உங்களை கல்யாணம் பண்ணிக்கிறேன், அது அது வேண்டாம், அது வேண்டாம்.
அதெல்லாம் இல்ல, ஃப்ரெண்ட்ஸ், கேஷுவல் ஃப்ரெண்ட்ஸ்.
ஆ ஃப்ரெண்ட்ஸாக இருங்க, ஜாலியாக இருங்க.
ஃப்ரெண்ட்ஸாக இருங்க, பாருங்கள். ஓகேங்களா?
ஆமாம்.
அதை இப்போ படிக்கிறாங்க மூணு வருஷம், அது ஓகே.
இல்ல, அக்கா அக்கா சொல்றது எல்லாரும்.
சரி.
மேக் அக்கா ஓகே. இந்த சில பேர் வந்து நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன், நான் வந்து இது பண்ணுறேன், அதெல்லாம் வந்து ஒரு நடக்காத காரியங்க.
அதெல்லாம்
ஓகேங்களா?
ஆமா.
அதனால் இப்போ படிக்க போகிறாங்க, படிக்கிற பிள்ளைங்க
அதுக்கு டைம் இருக்கு, அதுக்கப்புறம் வாங்க.
வாங்க எங்க?
எங்கே வரம்மா?
நம்ம ஊருக்கு, நம்ம வீட்டுக்கு வாங்க.
ஆ பொண்ணு கேட்டு வாங்க, பிடிச்சிருந்தா கொடுக்குறோம்.
வீட்டுக்கு வந்து ஆ, பொண்ணு கேட்டு வாங்க. ஆமாம், அதுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஓகேங்களா? நான் அவங்க இதெல்லாம் வந்து ஓவர், இதுக்கெல்லாம் வந்து நீங்கள் ஒன்றுமே கொடுக்காம தூக்கிட்டு போயிருங்க. ஆனால் மறுபடியும் வரக்கூடாது, விரட்டி அடிச்சு இது கூடலாம் வாழ முடியாது. அது கூடயாச்சும் வாழ்ந்துடலாம், இது கூடலாம் வாழ முடியாது. அதான் யோசிச்சு முடிவெடுங்க. அவ்வளோதாங்க, இந்த வீடியோவை முடிச்சிடுவோம்.
ஓகே.
ஆ, சரி
ஒரு ஃபைவ் டேஸ்க்கு இல்லை நான் பிள்ளைகள் நல்லபடியாக பார்த்துக்க, மீதி வேலையை நம்ம வந்ததுக்கப்புறம் பார்த்துக்குறோம்.
சரி. ஆமாம், இவர் இல்லாமல் எனக்கு வீட்டிலே இருக்கவே முடியலை.
ஓகேங்களா?
நீங்க போய் அப்புறமா தூங்குவாங்க அவங்க.
உங்க வீடியோ கால் கட்டுவாகி யாக்கி.
ஓவராக பேசக்கூடாது. ஓகேவா?
ஓகே,
சரி, முடிச்சிடுவோம். Okay, bye.
Okay, பாய்.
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 பாய்.